திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். சிவமாட சக்தியும் ஆட ஜகத்தில் அவமாட ஆடாத அம்பலமாட நவமான தத்துவம் நாதாந்தமாட சிவமாடும் வேதாந்த சித்தாந்த துள்ளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சிவம் ஆட சக்தியும் ஆட ஜகத்தில் என்று தொடங்கும் ஒரு பாடலை நாம் இப்பொழுது கண்டு களிக்கப் போகிறோம். சிவன் ஆட சக்தியும் ஆட ஜகத்தில் அவம் ஆட அசைவில்லாத வானமாட உருவம் அருவுருவம் அருவம் என்ற 9 தத்துவங்களும் ஆட தத்துவங்களை கடந்து விளங்கும் நாதாந்தமும் ஆட சிவன் வேதாந்த சித்தாந்தத்தினுள் நின்று ஆனந்த நடனம் ஆடினான் என்ற கருத்தை தான் தெரிவிக்கிறது இந்த பாடல். சிவம் ஆட சக்தியும் ஆட என்று கூறுகிறார். சிவம் என்பது என்ன? அறிவு, ஆற்றல். அவன் மூலவன். அவன் ஆடும்போது அவனது பிரிதற்கு அரிய சக்தியும், அவள் யார்? ஆற்றல் இயக்கம் இணைந்து ஆடுகிறாள். சிவம் இல்லாமல் சக்தி இல்லை என்பது நாம் அறிந்ததுதான். சக்தி இல்லாமல் சிவனும் இல்லை. ஜகத்தில் அவமாட, ஜகம் என்றால் என்ன? உலகம். இந்த உலகில் உள்ள மாயை மற்றும் தீவினைகள் அவம் என்று கூறுகிறாரே, அதுதான் தீவினைகள் அழிந்து நீங்கும்படி இறைவன் ஆடுகிறான். ஆடாத அம்பரம் ஆட, அம்பரம் என்பது என்ன? ஆகாயம் அல்லது வெற்று வெளி. எப்போதும் அசையாது என்று நாம் நினைத்து நினைத்து கொண்டிருக்கும் அந்த பரவெளியும் இறைவனின் தளத்திற்கு ஏற்ப அதிர்கிறதாம், அதாவது ஆடுகிறதாம். நவமான தத்துவம் நாதாந்தம் ஆட, புதிய புதிய உண்மைகளும் தத்துவங்களும் ஒலியின் முடிவான நாதாந்தம் எனும் மேலான நிலையும் அந்த நடனத்தில் லயித்து விடுகின்றன என்று கூறுகிறார். சிவம் ஆடும் வேதாந்த சித்தாந்தத்துள்ளே. வேதாந்தத்தின் முடிவும் சித்த அந்தம் என்று கூறுகிறது அல்லவா? சித்தாந்தத்தின் தெளிவுமாய் விளங்கும் ஞானவெளியில் சிவபெருமான் இடைவிடாது ஆடிக்கொண்டிருக்கிறார். அதாவது அறிவு என்பது என்ன? வேத அந்தம். அறிவு என்பது வேதாந்தம், அனுபவம் என்பது சித்தாந்தம், அண்டம் என்பது உலகம். அறிவு, அனுபவம், அண்டம் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு பேரொளியின் இயக்கமே சிவநடனம். இந்த பாடலை விளக்கும் பொருட்டு நாம் சிதம்பர ரகசியம் மற்றும் திருவாச்சகத்தின் சாரத்தை கதையாக காணலாம். வியாக்கிரபாதரும் பதஞ்சலியும் யாவருக்கும் நினைவிருக்கும். தில்லைவனத்தில், அதாவது சிதம்பரத்தில் மகாவிஷ்ணுவின் படுக்கையான ஆதிசேஷனே பதஞ்சலி முனிவராகவும் வியாக்கிரபாதர் புலிக்கால் முனிவர் என்று கூறுவோமே, அவரும் சிவபெருமானின் நடனத்தை காண தவம் இருந்தனர். அவர்கள் கேட்டது, இறைவா உமது ஆட்டம் எங்கே முடிகிறது என்று. இறைவன் தந்த பதில் என்ன? இறைவன் அவர்களுக்கு காட்சி தந்து, முனிவர்களே, என் ஆட்டம் தில்லை அம்பலத்திலோ அல்லது கைலாயத்திலோ மட்டும் நடப்பதல்ல.
எங்கே வேதாந்தமும் சித்தாந்தமும் ஒன்றாக இணைகிறதோ அங்கே என் ஆட்டம் நிகழ்கிறது என்று கூறினார். அதாவது ஒரு மனிதன் வேதங்களை கற்று, அதுதான் வேதாந்தம், அதை தன் வாழ்க்கையில் ஒழுக்கமாக கடைபிடித்து தெளிவு பெறும்போது சித்தாந்தம். அவனது மனம் என்ற அம்பலத்தில் இறைவன் ஆடுவான். அந்த ஆட்டம் நிகழும்போது அவன் உலக மாயைகளில், அவம் என்று கூறுகிறாரே அதுதான் மாயை, மாயைகளிலிருந்து என்ன செய்வான்? விடுபட்டு விடுவான். அந்த நிலையில் அவனது உள்ளமே ஆகாயமாக அம்பரமாக மாறிவிடும். பாடலின் சிறப்பு என்ன? திருமூலர் இந்த பாடலில் வேதாந்த சித்தாந்தத்துள்ளே என்று குறிப்பிடுவது மிக முக்கியமானது. வேதாந்தம் என்றால் என்ன? நானே அது, அகம் பிரம்மாஸ்மி என்று அறிவால் உணர்வது. சித்தாந்தம் என்பது இறைவனே தலைவன், நான் அவனது அடிமை என்று அன்பால், அதாவது பக்தியால் உணர்ந்து கொள்வது. எத்தனை அருளாளர்கள் அப்படி உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அறிவும் அன்பும் இணையும் இடத்தில்தான் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவம் நிகழ்கிறது என்பதை இந்த பாடல் உணர்த்துகிறது. சிவமாட சக்தியுமாட ஜகத்தில் அவமாட ஆடாத அம்பரம் ஆட நவமான தத்துவம் நாதாந்தமாட சிவமாடம் வேதாந்த சித்தாந்தத்துள்ளே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.